தமிழ்நாடு மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட வரலாறு மற்றும் தியாகங்கள், போராட்டங்கள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1967 ஜூலை 18ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் தமிழ்நாடு என்று பெயர் இந்த மாநிலத்திற்கு சூட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வாழ்க என்று ஒருமித்த குரலில் அனைவரும் வாழ்த்த வேண்டும் என கூறிய பிறகு அந்த பெயர் சூட்டப்பட்டதை குறிக்கும் வகையில் புது குழந்தைக்கு பெயர் சூட்டும் மரபு போல் மூன்று முறை தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு என உரக்க கூறினார் அன்றைய முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா. இந்திய சுதந்திரம் பெற்ற பின் மெட்ராஸ் பிரசிடென்சி மெட்ராஸ் மாகாணம் என மாற்றப்பட்டது. பின்னர் 1956 நவம்பர் 1ஆம் தேதி மதராஸ் மாநிலம் உருவானது. 1967 ஜூலை 18ஆம் தேதி அதற்கு பதிலாக தமிழ்நாடு என்ற பெயர் அதிகாரப்பூர்வமாக வந்தது. இந்தியாவில் பல மாநிலங்கள் தங்கள் மாநிலங்கள் வேறு மாநிலங்களிலிருந்து பிரிக்கப்பட்ட நாளை மாநில தினமாக கொண்டாடுகின்றனர். ஆனால் தமிழ்நாடு எந்த மாநிலத்திலிருந்தும் பிரிக்கப்படாததால் மாநில தினம் குறித்து அரசு அறிவிப்பு நீண்ட காலமாக இல்லை. மேலும் பழைய சென்னை மாகாணத்திலிருந்து பிற மாநிலங்கள் பிரிந்ததாலும் தமிழ்நாடு இருந்ததே நிலைமையாக இருந்தது. இந்த நிலையில் 2019 அதிமுக அரசு இந்தியாவில் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நவம்பர் 1ஆம் தேதியை தமிழ்நாடு மாநில தினமாக கொண்டாட அறிவித்தது. 2021 திமுக அரசு பதவியேற்ற பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில் 1956 நவம்பர் 1 மொழிவாரி மாநிலங்கள் உருவான போது மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா ஆகியவை பிரிந்தன. 2019 அதிமுக அரசு நவம்பர் 1ஆம் தேதியை மாநில நாளாக அறிவித்திருந்தது. ஆனால் பல அரசியல் கட்சிகள், தமிழக அறிஞர்கள், சமூக அமைப்புகள் நவம்பர் 1ஆம் தேதியை எல்லை போராட்ட நினைவு நாளாக கொண்டாட வேண்டும் என்றும் 1967 ஜூலை 18ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு என பெயரிட்ட நாளையே மாநில நாளாக கொண்டாட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். இதனை ஏற்று ஜூலை 18ஆம் தேதியை மாநில நாளாக அறிவிக்க அரசாணை வெளியிடப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னதாக ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகியவை நவம்பர் 1ஆம் தேதியை தங்களது மாநில தினமாக கொண்டாடி வருகின்றன. மேலும் ஆந்திராவிலிருந்து பிரிந்து உருவான தெலுங்கானா மாநிலம் ஜூன் 2ஆம் தேதியை தங்களது மாநில நாளாக கொண்டாடுகிறது. அன்றைய தமிழ்நாடு வலுவாக விரிந்த மாநிலமாக இருந்தது. கடலோர ஆந்திரா, ராயலசீமா, வடகேரளாவின் மலபார் பகுதி, தென்கனரா மற்றும் பெல்லாரி ஆகியவை அதில் அடங்கின. 1953 கடலோர ஆந்திரா மற்றும் ராயலசீமா பகுதிகள் தனித்து ஆந்திரா மாநிலமாக பிரிந்தன. தென்கனரா மற்றும் பெல்லாரி மைசூர் மாநிலத்துடன் இப்போது கர்நாடகா இணைக்கப்பட்டன. 1956 மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டத்தின் கீழ் மாநில எல்லைகள் மொழிவாரியாக அமைக்கப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் கொச்சி மாகாணத்தில் இருந்து பிரிந்து மெட்ராஸ் மாநிலத்துடன் இணைக்கப்பட்டது. 1950 ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு அமலுக்கு வந்தபோது 28 மாநிலங்கள் இருந்தன. ஒவ்வொரு மாநிலத்தின் பெயரும் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தன.
எந்த மாநிலமும் இந்திய யூனியனில் இருந்து பிரிய முடியாது. ஆனால் மாநிலங்களுக்குள் எல்லை மாற்றங்கள், பேரெழுத்து மாற்றங்கள், புதிய பெயர் சூட்டுதல் ஆகியவை சட்டப்படி சாத்தியமாக இருக்கின்றன. 1956இல் நடைபெற்ற மாநில மறுசீரமைப்பின் போது மெட்ராஸ் மாநிலத்தின் மேற்கு கடற்கரை பகுதிகள் கேரளா மற்றும் கர்நாடகாவுடன் இணைக்கப்பட்டன. வடபகுதி ஆந்திராவுடன் இணைந்தது. மீதமுள்ள பகுதி சென்னை மாநிலம் என்ற பெயர் வழங்கப்பட்டது. 1957இல் சென்னை மாநிலம் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என மாற்ற வேண்டும் என கோரி காங்கிரஸ் கட்சியின் சங்கரலிங்கனார் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். 76 நாட்கள் உண்ணாவிரதத்தில் இருந்த அவர் உயிரிழந்தார். இதனால் பெயர் மற்றும் கோரிக்கை தீவிரமடைந்தது. அதன் தொடர்ச்சியில் 1961 பிப்ரவரி 24 சட்டப்பேரவையில் தமிழில் தமிழ்நாடு என்றும் ஆங்கிலத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்றும் குறிப்பிடும் என தீர்மானம் செய்யப்பட்டது. 1967இல் அனைத்து அரசியல் கட்சிகளும் சங்கரலிங்கனாரின் தியாகத்தை மதித்து சென்னை மாநிலம் என்பதற்கு பதிலாக தமிழ்நாடு என பெயர் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தின. அதே ஆண்டில் ஆட்சி பொறுப்பேற்ற திமுக தமிழ்நாடு என பெயரிட தீர்மானித்தது. 1967 ஜூலை 18ஆம் தேதி முதலமைச்சர் அண்ணாதுரை சட்டப்பேரவையில் இந்த தீர்மானத்தை தாக்கல் செய்தார். அனைத்து கட்சிகளின் ஒப்புதலுடன் தீர்மானம் நிறைவேறியது. அப்போது பேசிய அண்ணா, பெயர் மாற்றம் செய்ததால் தமிழ்நாடு தனிநாடாக மாறாது, இது இந்திய பேரரசின் பகுதியாகவே இருக்கும். சர்வதேச சிக்கல்கள் எழ முடியாது. இன்றைய இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளில் நாம் அனைவரும் தமிழ்நாடு வாழ்க என வாழ்த்துவோம் என்று கூறிவிட்டு தமிழ்நாடு என 3 முறை உரக்க சொல்லினார். அதனை அடுத்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க என கூறினர். தென்னிந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு சிறப்பு வாய்ந்த மாநிலம். அதற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டப்பட்ட தினமான ஜூலை 18ஆம் தேதியை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் தமிழ்நாடு தினம் என கொண்டாடப்படும் என 2021 அக்டோபர் 9ஆம் தேதி சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி 2021 முதல் ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.